ராகினி திடுக்கிட்டு விழித்தெழுந்தாள். வெளியே குழந்தைகள் வீறிடும் குரலும் பெரியவர்களின் பரபரப்புச் சத்தமும் மழையின் பேர் இரைச்சலுடன் கலந்து குழம்பியது கேட்டது. மழை காற்றோடு கூடி சுழன்று சுழன்று அடித்தது. அடர்ந்த திரையாக இருள் எங்கும் மூடிக் கவிழ்ந்தது. இடி பெருத்த சத்தத்துடன் தரையிறங்கியது. எங்கோ விழுந்தது. மின்னல் வெளிச்சத்தில் எதிரே இருந்த கட்டடத்தில் நனைந்த தோற்றத்துடன் நிற்கிற வேலையாட்கள் ராகினியின் பார்வையில் பட்டனர். ரோட்டின் ஓரத்தில் இருந்த மரம் சடசடவென்று முறிந்து விழுந்த சத்தம் கேட்டது. காற்று மூர்க்கம் கொண்டு ஜன்னலை மூடியது. ராகினிக்கு தூக்கமே வரவில்லை. ச்சே, என்ன வாழ்க்கை! யாருக்கும் அமைதி இல்லாம, யாருக்கும் மகிழ்ச்சி இல்லாம. துரையண்ணனின் ஆட்டோ விபத்தில் நொறுங்கிவிட்டது. சச்ச, மனம் வெறுமையாக அலுப்படைந்து சோர்ந்தது. அவள் கண்களிலிருந்து அவளையே அறியாமல் கண்ணீர் பெருகி வழிந்தது. அவளை எல்லோரும் ஏமாற்றி விட்டதாக நினைத்தாள். அப்பா, அம்மா, புருஷன் என்று யாருமே அவளை மனுஷியாக நடத்தவில்லை. அவளை மதித்து பேசியதில்லை. அவரவர் சுயநலமே அவரவருக்கு பெரிது. அவள் பலி. நினைவுகளுக்கு இடையே ஆர் ஆர் எம் வந்தான். ஏதோ ஒரு வேலை, இருக்க இடம், கை நிறைய சம்பளம் என்று சிறிது நம்பிக்கை அளித்த மனிதன். தன்னை பாராட்டி உற்சாகமூட்டிய ஆள். இப்படித்தான் ராகினி அவனை நினைத்திருந்தாள். ஆனால் நாளாக நாளாக அதுவும் பொய்யாக, நடிப்பாக, பாசாங்காக, சுயநலமாக இருந்ததை அவள் உணர்ந்தாள். மனம் கசந்தது. சில தினங்களுக்கு முன்னால் ஒரு நாள் தன்னிடம் மிகுந்த பவ்யமாகவும் அன்பாகவும் அக்கறையாகவும் பேசி மூன்று சூட்கேசுகளை பத்திரமாக வைத்திருந்து தரும்படியும் வேறு எவருக்கும் அது தெரியக்கூடாது என்றும் யார் வந்து கேட்டாலும் இது அவனுடையது என்று சொல்லக்கூடாது என்றும் முப்பாத்தம்மன் பேரிலும் காசியின் பேரிலும் சத்தியம் வாங்கியதும், வேறொரு நாள் மாலை பொழுதில் மூன்று நான்கு பேர் ஒரு காரில் வந்து அவளிடம் ஆர் ஆர் எம்ஐ பற்றி விசாரித்ததும், கட்டட பகுதிகளை பார்த்துவிட்டு அவன் எப்போது கடைசியாக அங்கே வந்தான் என்றெல்லாம் துருவி துருவி கேட்டதும், ஒரு வாரத்துக்கு மேலாச்சு என்று அவள் பொய் சொன்னதும், அவளுடைய பொய்யில் காசி திகைத்து போய் நின்றதும், அந்த கனத்த சூட்கேசுகளை காசிக்கு கூட தெரியாமல் அவள் வீட்டு பரணியில் மறைத்து வைக்க அவள் பட்ட பாடும், ஒரு வாரம் கழித்து அவன் கேட்டதும் திருப்பி கொடுத்ததும், எப்படியெல்லாம் ஒவ்வொருத்தரும் அவரவர்கள் வசதிக்கு அவளை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற நினைவில் அவள் மனம் குறுகுறுத்தது. ஆனால் அந்த சூட்கேசுக்குள் என்ன வைத்திருந்தீர்கள் என்று அவனிடம் அவள் ஒரு நாள் கூட கேட்டதில்லை. அவனேதான் சொன்னான், அது நிறைய பணமும் தங்கமும் வச்சிருந்த ராகினி. அவள் தன் திகைப்பை மனசுக்குள் அடக்கி கொண்டாள். ஆனாலும் நீ ரொம்ப கெட்டிக்காரி, யாருக்கும் தெரியாம ரகசியத்தை காப்பாத்திட்ட என்றான் ஆராரம்.
ஒரு தினுசாக சிரித்தபடி. புத்திசாலிதான், அப்படி உள்ளவங்க எதையும் துணிஞ்சு செஞ்சிடுவாங்க. இருந்தாலும் ஒரு விதத்துல ஆபத்தானவங்க. அவங்க கிட்ட ஜாக்கிரதையாதான் இருக்கணும். அவளுக்கு எரிச்சல் ஏற்படுத்தும் நினைப்புடனும் உன்னை விட்டா எத்தனையோ பேர் என்று காட்டவும் அவன் காவேரியை அங்கே வேலைக்கு சேர்த்து கொண்டானோ என்று கூட அவள் அடிக்கடி நினைத்து கொள்வாள். அப்படியும் இருக்கலாம். தவிரவும் பொம்பளைங்களுக்கு தில்லுமுள்ளு பண்ண தெரியாது. கால் சம்பளம் தந்து ரெண்டாள் வேலை வாங்கலாம் என்ற அயோக்கியத்தனமான முதலாளி மனோபாவமும் காரணமாக இருக்கும் என்று சுசீலா சொல்லுவதும் நினைவுக்கு வர ராகினி மனம் கசப்பில் மூழ்கியது. மழை மீண்டும் மூர்க்கத்தனமாக பெய்ய தொடங்கியது. ஏய்யா, சார கொம்பெல்லாம் வெள்ளத்துல அடிச்சுக்கிட்டு போகுது, நீங்கெல்லாம் சௌகரியமா நிக்கிறீங்க, இறங்குங்க, எல்லாத்தையும் ஒழுங்கு பண்ணுங்க என்றவன் சட்டென்று காசியை பார்த்து, ஏம்பா ஸ்டோர் ரூம் பக்கம் போனியா? நிலைமை எப்படி இருக்குது பாத்தியா? காவேரி இன்னும் வரலையா? பொறுப்பில்லா பொண்ணு என்றான் ஆறாரம். எல்லா பொருளும் உள்ள சாக்கிரதையா இருக்குதுங்க. தன் கட்டட வேலையை கெடுத்து வைத்திருக்கிற மழை மேல் வந்த ஆத்திரத்தை எங்கே தன்மேல் கொட்டி விடுவானோ என்ற அச்சத்தில் காசி ஒடுங்கியது ராகினியை வேதனைக்குள்ளாக்கியது. தலையை சொரிந்து கொண்டே அங்கே வந்த ரங்கன் கையை நீட்டி காட்டினான். கட்டடத்தின் பின்வெளியில் அந்த தொழிலாளர்கள் தங்கியிருந்த குடிசைகள் எல்லாம் வெள்ளத்தில் அமிழ்ந்து குலைந்து போயிருந்தன. உள்ள போக முடியல, காப்பி தண்ணி கூட குடிக்கல. நாங்க ராத்திரி எங்க தங்குறது? ரங்கன் குரலில் கண்ணீர் தழும்பியது. ஏயா, இப்ப அதுவா பெருசா போயிடுச்சு? கேடுகட்ட மழை வந்து வேலையை கெடுக்குது. எவ்வளவு லட்சம் வேஸ்ட். மினிஸ்டர் கொடுத்த தேதியில கட்டடம் திறந்தாவணும். பூசின சிமெண்ட் பூராவும் கரைஞ்சு வழியுது. சார கொம்பெல்லாம் மறுக்க ரெடி பண்ணி ஆவணும். உங்களுக்கு எல்லாம் காபி தண்ணி கேக்குது, காபி தண்ணி என்றபடி நிலத்தில் இறங்கி கட்டடத்தின் பக்கமாக போனான். ஆறாரமின் முகம் சட்டென்று இறுகியது. ச்ச, ஒரு கட்டடத்தை கட்டி முடிப்பதற்குள் எத்தனை தொல்லைகளை அனுபவிக்க வேண்டியதாக இருக்கிறது. இவங்களை அனுசரிச்சு போக வேண்டியதாகவும் இருக்கிறது என நினைத்தபடி தனது டிரைவரை கூப்பிட்டான். பாருசேனு, காசியோட இங்க இருக்கிற வேலையாளுங்களை நம்ம மேட்டுக்கொட்டாய்க்கு கூட்டிட்டு போ. ரங்கனை விட்டு எல்லாத்துக்கும் சுக்குமல்லி காப்பி தர சொல்லு. ஒவ்வொருத்தரா கிளம்பி பக்கம் பக்கமா போயிடக்கூடாது, ஒரே இடமா கமுக்கமா இருக்கட்டும் என்றவன் காசியை நோக்கி, காசி, உனக்கு ஒண்ணு சொல்றேன். வேலை கொடுக்கிற முதலாளி மழைக்கும் பசிக்கும் ஏற்பாடு பண்ணணும்னு நீங்க எல்லாம் நினைக்கிறீங்க பாருங்க, அது ரொம்ப தப்பு. இவங்க ஏதோ மழையையும் வெள்ளத்தையும் கண்ணாலேயே காணாதவங்கிறாப்ல பேசுறியே, நீ கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்கணும்பா. இவங்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தா தலைமையிலேயே ஏறிடுவாங்க. சரி சரி, முதல்ல கட்டடத்தை சுத்தம் பண்ற வழிய பாரு என்றான். பிறகு எதையோ நினைத்து கொண்டவனாக, ராகினி என்று கூப்பிட்டு, ஆளுக்கு பத்து ரூபாவாக இவங்க கையில கொடுத்துடு, வேலை ஆகணும், மத்தியானத்துக்கு மேலையாவது வேலைய தொடங்கணும். இவங்க இன்னைக்கே பாதி நாள் வேலை செஞ்சாதான் கணக்கு வைக்கணும், புரிஞ்சுதா இன்னொரு விஷயம் ராகினி, என்கிட்ட வேலை செய்யறவங்க எனக்கு விசுவாசமா இருக்கிறது தான் எனக்கு பிடிக்கும். உன் புருஷன் கிட்ட சொல்லு, அவன் என்னை பற்றி தான் யோசிக்கணும். சம்பளம் தரவன் நான் தானே, சொல்லி வை அவன்கிட்ட. சட்டென்று காருக்குள் உட்கார்ந்து கொண்டான் ஆறாயிரம்.